இந்த மாதம் ரொம்ப விசேஷகரமான மாதம், இறைவனுக்கு உண்டான மாதம். மற்ற முகூர்த்தம் இருக்காது, ஏதாவது நிகழ்ச்சிகள்லாம் பெருசாக நம்ம எடுத்தும் பண்ண மாட்டோம். ஏன்னா மார்கழி மாதம் முழுமையாக கோயிலுக்கு உண்டான மாதம், தனுர் மாதம்னு பேர் இந்த மாதம். கோயிலில் சுவாமிக்கு திருப்பள்ளி எழுச்சியை பக்தர்களாக பாடி சுவாமி வந்து எழக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த மார்கழி மாதம். திருமணமாகாத பெண்கள் பார்த்தீங்கன்னா பாவை நோன்புன்னு சொல்லுவாங்க. இந்த பாவை நோன்பு இருந்து வழிபடக்கூடிய மாதம் இந்த மாதம். நல்ல கணவராக எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுறதுக்கு இந்த மார்கழி மாதம் ரொம்ப விசேஷகரமான மாதம். பெண்கள் பார்த்துட்டோம்னா பிள்ளையாருக்க தண்ணீர் குடம் எடுத்து அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா இந்த மார்கழி மாதம் தீபம் 30 நாளும் தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். மார்கழியில் கட்டளைக்காரர்னு சொல்லுவாங்க. கோயில் அபிஷேகம், அலங்காரம், ஆராதனை, பிரசாத விநியோகம்லாம் நடக்கும். அதில் உங்களால் உங்கள் வீட்டில் 4 நட்சத்திரம் இருந்தீங்கன்னா அந்த 4 பேருக்கும் பதிவு பண்ணி அந்த மாதத்தில் விசேஷகரமான வழிபாடு பண்ணுங்கள். அது உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் காலையில் திருப்பள்ளி எழுச்சி போயிட்டு வாங்க, கோ பூஜை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மார்கழி மாதம் 12 மாதத்துக்கும் மிகப்பெரிய பலன்களை உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக மாறும்.